Chennai பெரியமேட்டில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதால் குழந்தைகள், முதியவர்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுவதாகவும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை பெரியமேட்டில் வீதி வீதியாக நடைப்பயணம் மேற்கொண்டு அமைச்சர் சேகர்பாபு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேயர் பிரியா, மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். பட்டா, சாலை, குடிநீர் வசதிகள் குறித்து கோரிக்கை வைத்த பொதுமக்கள் சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் விநியோகிக்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக குற்றம் சாட்டினர். குறைகளை நிவர்த்தி செய்வதாக அமைச்சர் சேகர்பாபு உறுதியளித்துள்ளார்.
சஸ்பெண்ட் வந்து அடிச்சிருக்குது ரொம்ப நாளா. வந்து பாக்குறாங்க, சொன்னா உடனே எடுத்துட்டு பைப் எடுத்து தண்ணி போயிடுது. மண்ணு வேற வர மாட்டேன்றாங்க. அந்த மண் அப்படியே தான் இருக்குது, எடுக்க மாட்டேன்றாங்க. இத்தனை வீட்டு ட்ரைனேஜும் வந்து இதுல தான் வருது. கலரா வருது தண்ணி, ஒரு மணல் கலர்ல வருது. நாத்து அடிக்குது தண்ணி, நாத்து அடிக்குது, ஒரே காவ நாத்து ஸ்மெல்லு வருது, அவ்வளவுதான். அதுதான் நாங்க காலையில புடிச்சு வச்சிடறோம் தண்ணி. அந்த புடிச்சு வச்சுட்டு அது அதுங்க வீட்டு வேலைக்கு போயிடுதுங்க, வேலை கம்பெனி வேலைக்கு போயிடுதுங்க. இப்ப அவங்களால பிடிக்க முடியல. சாயங்காலம் வரதுங்க தண்ணி அடிச்சு பார்த்தா தண்ணி காவ நாத்து அடிக்குதுன்னுங்க. எதுவும் சாப்பாடு போய் சேர்த்துக்கல. ஆறு மாசமா இருக்கும் தண்ணி, காவ தண்ணி நாத்து அடிக்குது.
அஞ்சு வீடு இருக்குதுப்பா இங்க. ஆனா தண்ணி எட்டு மணிக்குள்ளேயே புடிச்சாதான். ஏன்னா அது அது வேலை வெட்டிக்கு போகுது. அதுக்கு மேல புடிச்சா கருப்பா வருது தண்ணி, ஒரே பேதி தான் எல்லாருக்கும். வராங்கப்பா, ஒரு பைப் எடுத்துன்னு வராங்க, அப்படி சுத்தி விட்டு தண்ணி போனோடனே போயிடுறாங்க.
அதுதான் போயிட்டு தண்ணி போகுது.
குப்பைய வாரி போட்டா நாங்கெல்லாம் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து வாரி போடணும்.
போன வாரம் வந்து எடுத்தாங்க. போன
பேதி ஆகுதுப்பா, பேதி வாதி பெரியவங்களுக்கு கூட தான் ஆகுது, குழந்தைங்களுக்கு இல்ல. பெரியவங்க கூட போய் டாக்டர் வீட்டு கையமா சுத்தினுக்குறோம் தண்ணிங்களை குடிச்சு குடிச்சு.
குடி தண்ணி காவா நாத்தம் நாறுதுங்க. காவானா மூக்கிட்ட வைக்க முடியல, அந்த மாதிரி நாத்தம் வந்துன்னே இருக்குது. குழாய் லைனில் என்ன டேமேஜ் ஆயிருந்தாக்கா அந்த தண்ணி கலந்து வரும். நம்ம ப்ரெஷர் பம்பு அடிக்கும் போது தண்ணி வருது, மோட்ரு போகிறது இல்லை, தண்ணி கையில் பம்பில் தான் அடிக்கணும். அடிக்கும் போது இந்த தண்ணி நாத்தம் சேர்ந்து வந்தாங்க கால் வருதுன்றாங்க. அதெல்லாம் வந்து இது மாதிரி நாங்கள் வயசானவங்க வயிற்று போக்கு எல்லாம் வருது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.